இந்த எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சண்டை இருக்குல்ல, அந்த பார்வதிகிட்ட சண்டை போட்டுட்டு உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வெளியே போகணுன்னு பார்வதி வந்து அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டா. ஏன்னா திவ்யா கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தால் வேலைக்கு நடக்காது, இவ வந்து ஓவராக கத்த ஆரம்பிச்சிட்டா, இவகிட்ட கத்துற அளவுக்கு நம்ம கத்திட்டு இருந்தால் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஈஸி ஹேண்டில் பண்ணிட்டான். எனக்கு வேறு கேம் இருக்குது, எனக்குன்னே ஒருத்தர் வந்து செஞ்சு வச்ச சில மாதிரி ஒருத்தன் உட்காந்துன்னு கிடக்குறான், அவனை வச்சு நான் கேம் ஆடிப்பேன், நீ என்னமோ உருட்டிட்டு போடின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா. உனக்கு இஷ்டம் தான் வெளியே, இஷ்டம் இல்லைன்னா வெளியே போகணும் வந்து திவ்யா சொல்கிறான். திவ்யாவோட மனசுக்குள்ளே இருக்கிறதா வாயில வரும். என்னென்னா பார்வதியை எப்படியாவது வெளியே அனுப்பிடணும், அவளுக்கு அந்த ஒரு கேம் வச்சு அவளுக்கு ஒரு ட்ராக் பிடிச்சிட்டா, இது நமக்கு ட்ராக் இல்லை, அதனால் நம்ம வந்து என்னோடய எமோஷனை காட்டுறேன்னு சொல்லி வந்து போட்டு தட்டி பேசிகிட்டு இருக்க வேண்டியது. அப்புறம் விக்ரம் உட்காந்து சண்டை. விக்ரம் வந்து நடுவில் வந்தியா யாரும் சுபிக்ஷாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா பற்றி ஒரு அக்யூசேஷன் வந்து திவ்யா வச்சதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது எல்லாருமே அந்த சனிக்கிழமை வந்து விஜய் சேதுபதிட்ட பேசும்போது, ஞாயிற்றுக்கிழமை பேசும்போது ஒவ்வொருத்தவங்க மேலே இருக்க தப்பை மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சொல்லும்போது சில விஷயங்கள் வரும்போது விக்ரமை பற்றி சொல்லும்போது விக்ரம் என்ன சொன்னார்னா, நான் வந்து எந்த ஒரு கான்வர்சேஷனுமே திவ்யா கிட்ட வைக்க முடியல அப்படிங்கிறத ஒரு காரணமாக சொன்னான். அந்த விஷயத்தை தான் டிஸ்கஷன் பண்ண போய் அது பெருசாக வெடிச்சிருச்சு. உண்மையாலுமே சொல்கிறேன், வெளியேந்து பார்க்குற நமக்கு தெரியாதா திவ்யா கிட்ட யாரோ ஒருத்தன் உருப்படியாக பேச முடியுதா? திவ்யா கிட்ட விஷயம் என்னென்னா, அது வந்து ஒரு சூழ்நிலை நடக்குது, அந்த சூழ்நிலைக்குள்ளேருந்து சில எமோஷன்ஸ் வந்து கேரி பண்ணிக்க வேண்டியது, அந்த கேரி பண்ண எமோஷன்ஸை வந்து கொட்டி தீர்த்துடணும் அப்படின்னு வந்து கொட்ட வேண்டியது. அதுக்கு நிறைய உதாரணம் நானே கூட சில விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நடந்த விஷயம் என்னென்னா, ஒரே விஷயம், திவ்யாவுக்கு ஏதோ டென்ஷன் ஆயிடுச்சு, அதை வந்து வந்து பாயிண்ட் சொல்லிட்டாங்க. அந்த பாயிண்ட் பை பாயிண்டாக தான் பேசுவான். நீ சொன்னது சரி, எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து என்கிட்ட பேசாத அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு போகிறான். நான் வந்து சாண்ட்ராக்ட் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீ என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி வைக்கிறேன். உன்னை பற்றி பேசுகிறேன் பேசல, இங்கே நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்னா அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது. நீ பேசினா நான் நின்று கேட்டு தான் போவேன், நான் இஷ்டம், அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யார் எங்கே இருந்தாலும் நான் உட்காந்து பேசி கேட்டு தான் இருப்பேன் அப்படின்னா அதே விஷயத்தான் விக்ரம் சொல்கிறான். நீ பேசுனீங்கன்னா நானும் கேட்பேங்க, நாளைக்கு வந்து நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கி வந்து சண்டை ஓவராக போச்சு, இன்றைக்கி நாளைக்கு நான் பேசுகிறேன்னு சொன்னால் கூட திவ்யா அதை கேட்க தயாரா இல்லை, நான் எப்பயுமே பேச மாட்டேன். அப்போ என்ன அர்த்தம், உனக்கு உன் பாயிண்ட்டை விதைக்கணுங்கிறது மட்டும் தான் கான்சன்ட்ரேஷன் தவிர மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கணும்னு அவசியம் பயமாக இருக்குது திவ்யாவுக்கு. அதை ஃபேஸ் பண்ண தயாராகவே இல்லை. சுற்றி 4 பேர் கேட்க ஆரம்பிச்சோடனே சுத்தமாக தயாராகவே இல்லை. அவன் பொறுமையாக தான் முதல்ல சொன்னான், நீங்கள் சொன்னது தப்பு அப்படின்னு சொல்கிறான்னா என்ன தப்புன்னு நீ உட்காந்து அதை டிஸ்கஷன் பண்ணணும். நான் இன்னொரு விஷயம் சொல்லி அடிக்கடி இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர பல பேருக்கு புரியாத விஷயம் என்னென்னா, உன் மேலே தப்பே இருக்கலாம், அந்த தப்பை நீ எவ்வளோ கிளவராக நீ வந்து ஹேண்டில் பண்ணுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். விக்ரம் வந்து டென்ஷன் ஆகிட்டான், நீ பெஸ்ட் ஆகிட்டான், அதை அப்படியே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவான். அடுத்தது நீ ஹேண்டில் பண்ண முடியல, உனக்கு எமோஷன் கேரி பண்ணுறதுக்கு திறமை கிடையாது, பேசுறது திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறது தான் உன்னோட வீக் பாயிண்ட் திவ்யா. அது எவ்வளோ தான் சப்போர்ட் பண்ணி அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு பிஆர் ஒர்க் என்ன பண்ணாலும் சரி, உங்ககிட்ட வந்து பேச்சில் ஒரு தெளிவு இருக்கணும். இங்கே ஆரம்பிக்கிறேன் இங்கே முடிக்கிறேங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். அது இல்லவே இல்லை திவ்யா. எல்லாரும் அட் அ டைமில் வந்து பேசுகிறாங்க, அது எல்லாரும் என்கிட்ட வந்து இப்படி ஏறிட்டாங்கன்னா நான் என்ன போய் பண்ணுறது, எனக்கு எப்படி பேச வரும், எனக்கு பயந்துட்டேன் நான் உடனே. என்ன பயந்துட்டேன் நீ, உன்னை பார்த்தா எல்லாம் பயந்துன்னுங்கிறாங்க. இன்றைக்கி நல்லா பண்ணிட்டு இருந்துச்சு அந்த புள்ள. யாருமே எதுவுமே கேட்காம அமைதியாக வச்சுக்கிட்டு டெய்லி நீ சமைச்சு சாப்பிட்டுருப்ப, சமைப்ப, எல்லா வேலையும் செய்வ, தம் கட்டி செய்வ, தலையில் தலப்பா கட்டியை கட்டிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்ருப்ப, எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு பிக் பாஸ் வந்து உங்களை 24 மணி நேரம் ரசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தால் சரியாக போயிருமா? அதுக்காக உள்ளே வந்திருக்க. உனக்கு கான்வர்சேஷன் ஒன்று கயாஸ் வரும், வரதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பிரச்சனை வரும், பிரச்சனையை சமாளிக்கணும், அதை எப்படி ஃபேஸ் பண்ணுற, இதெல்லாம் பார்த்து தான் உனக்கு கொடுப்பாங்க. நீ ஏன் பாதி நேரம் உட்காந்து, திவ்யாவே பாதி நேரம் உள்ளுக்குள்ளே உட்காந்துட்டு என்ன சொல்கிறது, அரோராமாக தான் உட்காந்துட்டு இருந்துச்சு கேம் இல்லாமல். மொதல் வாரம் எது சொல்லியுமே திவ்யா சொல்கிற கேட்கல, மொதல் வாரமே தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. கேவலமாக இல்லை, வக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகிப்போச்சு. வக்கு இல்லைன்னு யாரை கேட்டாங்க? இவன் வந்து இவரை வேறு கேட்குறாப்புல. யார்? வினோத்தை. வினோத்தை வந்து சொல்லும்போது விஜய் சேதுபதி தான் 12 வாரமாக உங்களை எதுவுமே செய்யலைன்னா உனக்கு அது தேவையே இல்லாத வேலை இல்லை, நீ எதுக்கு அதை சொல்கிற? முதல்ல அவன் வினோத் போயிட்டு சமையல் ரூமில் எதையோ போயிட்டு உருட்டிட்டு கிடந்தான். உருட்டிட்டு கொண்டு போய் வந்து வம்பிழுக்க வேண்டியது. எல்லாத்து மேலேயும் கோவம். இது வந்து எப்படி தெரியுமா இருக்குது, என் இஷ்டத்துக்கு ஒரு வீட்டுக்குள்ளே இருப்பேன், நீங்கள்லாம் என்னோடய கேமுக்கு தகுந்த மாதிரி ஆடுங்கன்னா அவன் அப்படி ஆடவே மாட்டானே. அவன் அவன் கேமை தான் அவன் ஆடுவான். கமருதீன் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீட்டு தலையாக வந்து சில இடங்கள் ரொம்ப பொறுமையாக சொல்ல முயற்சி பண்ணுறானுங்க. கமருதீன், சபரி, சுபிக்ஷா, சாண்ட்ரா வந்து பொறுமையாக சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஒருத்தவன் பேச்சையும் கேட்கல. வாழு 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 வாழுன்னு கத்தி விக்ரமும் கத்தி விட்டான் கூட சேர்ந்து. என் ஒய்ஃபை பற்றி எதுக்கு பேசுகிற, அவங்க கண்டஸ்டண்டா கிடையாதுல்ல, நீ எதுக்கு பேசுறேன்னு கத்தினான். கத்துன கத்துல பயந்து உன்கிட்ட கத்துனா தானே கேட்க முடியுது. இந்த ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் திவ்யா உள்ளுக்குள்ளே வந்து இந்த 10 வாரத்துக்குள்ளே என்னைக்காவது கத்தாமல் பேசியிருக்காங்களா? கத்தாமல் ஒரு 5 6 வாரம் இருந்திருப்பாங்களா? கத்திக்கிட்டே தான் இருக்காங்க. பொறுமையாக தான் பேசேன். உன் வாய்ஸ் வந்து கணின்னு இருக்குது, பேஸ் வாய்ஸ்மா இருக்குது, அப்போ பொறுமையாக தான் பேசி தொலைங்க. ஏன் கத்துற? பொறுமையாக பேச முடியலன்னா உங்ககிட்ட பாயிண்ட் இல்லைன்னு அர்த்தம். உன்னோட கான்ஃபிடென்ட் எப்போ தெரியும்? பொறுமையாக நிதானமாக பேசணும். அர்ச்சனா பேசும்போது அர்ச்சனா கத்தி பேசுவா, அதுக்கப்புறமேட்டு ஹேண்டில் பண்ணும்போது அப்படி சாதாரணமாக ஹேண்டில் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவா. அதனால தான் அர்ச்சனா ஜெயிச்சது. முத்துக்குமாரும் அதே தான் பண்ணுவான், கத்துவான். ஆனால் கத்துனதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸாக பேசுவான். ஏன்னா அவன்கிட்ட பாயிண்ட் இருக்கும். ஜெயிச்ச எல்லாத்தையும் சொல்கிறேன், ஜெயிச்ச எல்லாத்துக்கிட்டையும் பாயிண்ட்ஸ் இருக்கும், அவங்ககிட்ட பேசுகிற தெளிவு இருக்கும். கத்துனதுனால ஜெயிச்சதா எவனுமே கிடையாது. அசீம் இருப்பானே, அவனும் கத்துவான், சண்டை போடுவான், என்ன போடுவான் அவன் வந்து பாயிண்ட் வச்சா எனக்கு தாம்பா ஸ்டாண்டு, நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, நீ என்ன ஓட்டு போடுவியா, நாமினேஷன் கொண்டு போறியா, கொண்டு போ, பார்த்துக்கிறேன் நான், அப்படி நிற்கணும். அது பேர் தான் திறமை. வாழ் வாழ்னு கத்தி நான் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்னா எப்படிங்க கேட்பான்? நீ சொல்கிறது மற்றவங்க கேட்கணும்னா எப்படிங்க கேட்பான்? அதுக்கு எதுக்குங்க அவன் உள்ளே வரணும்? கேம் ஆடவும் எதுக்குங்க வரணும்? விக்ரமும் கேட்கக்கூடாது, திவ்யாவும் கேட்க. திவ்யா வந்து சுத்தமாக யார் சொல்கிறதையும் கேட்கல. 10 பேர் சொல்கிறாங்கன்னா சரி நான் பொறுமையாக பேசுகிறேன் அப்படின்னு, சரி ஒரு 5 நிமிஷம் என்னை பேச விடுங்க நான் பேசுகிறேன், அதுக்கப்புறமேட்டு அவங்க பேசணும்னு விக்ரம் பேசுகிறான். ஒரு நிமிஷம் பேசலை. அதில் ஒரு பாயிண்ட் வந்து திவ்யாவுக்கு ஆப்போசிட்டாக வந்தோடனே உடனே கத்த ஆரம்பிச்சிச்சு. நான் ஒரு விஷயம் சொல்ல வரேன், இவங்க அந்த முழுசாகவே பாயிண்ட்டை கேட்க விட மாட்டேன்னாங்க சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் எதுக்கு அதை பேசணும், நீ அப்படியே சொல்ல அப்படின்னா எப்படிங்க பேசுவாங்க?
லாஜிக்கலி யோசிச்சு பாருங்கள். திவ்யா எனக்கு தான் பிடிக்கும். அந்த என்ன சொல்கிறது, நிறைய இடங்கள்ல அட்டன்டிவாக நல்லா தான் இருக்காங்க, அழகான பொண்ணு நல்லா தான் இருக்காங்க, எல்லாமே ஓகேங்க. பட் ஆனால் இந்த கேரக்டர் சத்தியமாக ஒரு கண்டஸ்டன்ட்ல எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டையும் நான் பார்த்துட்டேன். எந்த கண்டஸ்டன்ட் இருந்தாலும் அவன் மண்டைக்குள்ளே ஒரு தெளிவு இருக்கணும். கத்துறது மட்டுமே தெளிவு கிடையாது. எமோஷன்ஸ் நான் ரொம்ப எனக்கு விஜயகாந்த் சார் வந்து ஃபீல் பண்ணும்போது ஒரு மாதிரி ஆக்டிங், ஒரு பழைய படத்தில் ஒரு ஆக்டிங் ஒன்று வரும். விஜயகாந்த் அந்த பழைய 80s வந்து ஆக்டிங் பண்ணுவாங்களாம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. இது பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல, பர்ஃபார்மன்ஸ்னால் நீங்கள் பர்ஃபார்ம்லாம் பண்ணாதீங்க விக்ரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் காலில் விழுந்தா பேச முடியும் திவ்யான்னு அவன் கேட்குறான். பர்ஃபார்ம் பண்ணாதீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இது எரிச்சல் எரிச்சல் மாரி வருமா வராதா? யாராக இருந்தாலும் கோவம் வரும். ஒருத்தர் சொல்லும்போது நீ எதுக்கு நீ பாடி லாங்குவேஜ் காட்டினா உனக்கு அவனை பிடிக்கலன்னா பிடிக்காதவனா நீ இரிட்டேட் பண்ண நீ பாடி லாங்குவேஜ் காட்டினா அவனும் பாடி லாங்குவேஜ் காட்ட தான் செய்வான். ஆண் பெண்ணுங்கிறது இங்கே மேட்டரே கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி பேசிடலாமா, ஒரு பொண்ணை இப்படி கிண்டல் பண்ணிடலாமா, விக்ரம் கிட்ட வக்கரம் இருக்குது, யாரும் இல்லைன்னா இது விக்ரம் சப்போர்ட் வீடியோவும் கிடையாது. இந்த மொமெண்ட்டில் திவ்யா கிட்ட வந்து எமோஷன் இருக்குது. ஆனால் அந்த எமோஷனை டெலிவரி பண்ண விதம் தவறு. இதை பொறுமையாக ஹேண்டில் பண்ணியிருந்தா திவ்யா இன்றைக்கி செம பீக் வந்திருக்கும். இப்போ நீ வந்து கண்டென்ட் ஆகிட்ட, ஆனால் மக்கள் மத்தியில் நல்மதிப்பு சம்பாதிக்க முடியாது. விக்ரம் மேலே இருக்கிற அந்த எதிர்ப்பு, யார் யார் மேலெல்லாம் எதிர்ப்பு ஓட்டு வருதோ அந்த எதிர்ப்பு ஓட்டை நம்ம பக்கம் வாங்கணுங்கிறது தான் திவ்யாவோட டார்கெட்டாக இருக்குது. அதுக்காக எமோஷன் ஆகிட்டு இருக்குது. இல்லைன்னா காம் ஆகிருப்பாங்க. மற்ற அத்தனை பேரும் பொறுமையாக பேசுகிறவங்ககிட்ட காமாக இருந்திருக்கணும். நீ பொறுமையாக பேசுகிறவன்ட்டையும் கத்துற, கத்தி பேசுகிறவன்ட்டையும் கத்துற. விக்ரம்கிட்ட கோவம்னா விக்ரம்கிட்ட கத்தணும், சுபிக்ஷா பேசுனா சுபிக்ஷாட்டே கத்துற, சாண்ட்ராட்ட மட்டும் சாண்ட்ரா வந்து பேசவே விடாமல் அமைதியாக உட்கார வச்சுட்ட. அப்புறம் வந்து ஆப்போசிட்டில் கமருதீன் பேசுனா கமருதீன் மேலே உனக்கு கோவம் இருக்குது, கமருதீன் மேலே வன்மத்தை கொட்டுற. வினோத் உட்காந்து டீ கிளாஸ் கழுவிட்டு இருக்கான், அவன் மேலே வன்மத்தை கொட்டுற. அப்போ எப்படி வந்து உனக்கு உன் பக்கம் நியாயம் இருக்குன்னு மக்களுக்கு தெரியும்? இல்லை எல்லாத்துக்கும் எப்படி தெரியும்? உனக்கு எல்லாத்துக்கு மேலேயும் எவன் மேலே கோவம் இருக்கோ அவன் வந்து உன்கிட்ட கன்வின்ஸே பண்ணக்கூடாது. கோவம் இருக்கவங்களாம் பேசவே கூடாது அவங்ககிட்ட. அதுக்கு இந்த இடம் கிடையாது, நீ கிளம்பி வெளியே போயிரு அப்படி தானே சொல்லுவாங்க. இப்போ பார்வதி உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா அதெல்லாம் என்னால் பேசாமல் இருக்க முடியாது பார்வதி, நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும்னு கேட்கல, அதே தான் அவனும் கேட்குறான் விக்ரமே. அப்படி அவன்கிட்ட பேசி தானே ஆகணும். ஏன் பேசலை? பேச மாட்டேன், ஏன்னா உன்கிட்ட பாயிண்ட் இல்லை. பாயிண்ட் இருந்தால் நீ பேசியிருப்ப, பாயிண்ட் இல்லை அதனால பேசலை, அவ்வளோதான் விஷயம். நல்லா பீக்கில் சண்டை போயிட்டு இருந்தது, அப்படியே நின்று போச்சு. இப்போ லைவில் போனோம்னா தான் அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூவில் இன்றைக்கி பிக் பாஸுக்கு வந்து ஒரு டிஆர்பி கிடச்சிருக்குது. விஜய் சேதுபதி சார் பேசி பிரோஜனம் இல்லைங்கிறனால திவ்யா பேச விட்டு இன்றைக்கி டிஆர்பி ஏற்றி விட்டாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு டீட்டெயிலாக உட்காந்து பேசுவோம். உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதி வைங்க. எபிசோடு ரிவ்யூ போகிறதுக்கு முன்னாடி இந்த ரிவ்யூ போகிறதுக்கே பாயிண்ட் கிடச்சிச்சு. இதில் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி எழுதி வைங்க. நான் பார்த்துட்டு மறுபடியும் சந்திப்போம். லைவில் பார்த்துட்டு வரேன்.